உங்க கையில இந்த 1 ரூபா இருந்தா போதுங்க, இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம்.
அது ஏன்
இது பஞ்சலோகமேனி அஞ்சு தலகாணி மேல வந்து ஏன் விழுந்த?
வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஜப்பானோட லக்ஸரி வண்டி ஹோண்டா ஜாஸ் 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா 2033 வரைக்கும் லைவ்ல இருக்குங்க. இந்த வண்டியோட பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியோட ஃபீச்சர் பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும். டச் பாத்தீங்கன்னா ரிவைஸ் கேமரா வந்து சென்சாரோட இருக்குங்க. லெதர் சீட் கவர் கொடுத்துருக்காங்க. ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. சீட் பாத்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் அட்ஜஸ்டபிள்ல இருக்குங்க. டயர் பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. இவ்வளவு ஃபியூச்சரோட இவ்வளவு ஸ்பெசிபிகேஷனோட இருக்கிற இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 4,47,000 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஒரு ரூபா கூட தேவையில்லைங்க. உங்ககிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு இருக்கா, உங்க சிபில் நல்லா இருக்கா, இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கணும்னா வெறும் 1 லட்ச ரூபா இருந்தா போதுங்க. இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்பதான் நம்ம போற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வரும்.
தீயே இல்லையே ஆனா எரிகிறோம்.